கையில அப்படி காட்டு, நல்லா.
உயிரை பாதுகாப்பு பண்ணுவாங்க. உயிரை பேஷண்ட்டை நல்லபடியாக கொண்டுட்டு போய் அதை பாதுகாப்பு பண்ணுவாங்க. இந்த மாதிரி வரவே சாவடிக்கிறது நான் பார்க்கவே இல்லை.
உங்களுக்கு என்ன வயசுங்க இருக்கும்? வயசு என்ன இருக்கும்?
72, 78. நல்லா நேற்றுக்கு இரவு 8 வந்தது. நல்லா போயிடுவாரு போயிடுவாங்க. அப்புறம் நல்லா இருக்காரு. இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணால் எப்படி என்ன செய்யும்? ஹார்ட் பம்பிங்கே இல்லை, நாங்கள் மிஷினில் தான் இயங்குது. நாங்கள் பல்ஸ் வந்து 10 தான், 5 6 தான் இருக்கிறாங்க. பல்ஸ் இல்லாத எப்படி நைட்டு விடிய விடிய கரெக்டாக இருக்காது. என்ன முறையில் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, ஏது பண்ணாங்க, வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
உதட்டெல்லாம் வாயில குத்தி ரத்தம் வந்துச்சு. உதட்டெல்லாம் பாருங்க.
பல்லுங்க பாருங்க, ஒரு பல்லை வந்து பல்லே உடச்சிட்டாங்க.
பல்லே குத்து எடுத்துட்டாங்க.
கண்ணு அது மாதிரி கண்ணை போட்டு கட்டி, கண்ணெல்லாம் போட்டு கண்ணை போட்டு ஒட்டி 3 நாளா.
என்ன செய்யணும்னு பார்க்க கூடாது.
என்ன செய்யணும்னு பார்க்காத அளவுக்கு உள்ள கண்ணெல்லாம் ஒட்டிட்டானுங்க.
கண்ணை கட்டாங்க. நீங்கள் ஃபோட்டோ கூட எடுக்கணும். நான்
வெள்ளை துணி போட்டு.
புதாரம்பேட்டையிலேருந்து மனோகர் பேசுகிறேங்க. அப்பா பேர் ராமமூர்த்தி, கடலூர் மாவட்டம், பூதாரம்பேட்டை கிராமம் தாங்க. நேற்று அப்பாவுக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தோம். அப்பா வந்து நேற்றுக்கு வந்து இறந்துட்டாருன்னு போயிட்டான்னு சொல்லிட்டு நேற்றுக்கு 7 ஓ கிளாக் காலைல 7 ஓ கிளாக்லாம் வந்து அப்பா இறந்துட்டாங்க, நீங்கள் வீட்டுக்கு எடுத்து போகணும்னு சொன்னோன்னே நான் ஊரில் வந்து எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி அப்பா இறந்துட்டாருன்னு சொல்லி ஊரில் எல்லாரும் செய்ய சொல்லிட்டாங்க. எல்லாமே மாலையிலேருந்து வாய்க்காசிலேருந்து எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் எடுத்து வந்து வீட்டுக்கு எடுத்து வந்தாங்க. அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணாக்க டிஸ்சார்ஜ் பண்ணல, கொஞ்சம் இப்போ சுவாசம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் மறுநாள் வந்து இரவு 8 மணிக்கு வந்து அப்பாவுக்கு ஒன்றுமே இல்லை, ஹார்ட் பம்பிங்லாம் எதுவுமே இல்லை, எதுவுமே வேலை செய்யல, நீங்கள் எட்டுட்டு போட்டு திரும்பி சொல்லிட்டாங்க. திரும்பி அதுக்கப்புறம் சரிட்டு வெண்டிலேட்டர்லேருந்து எடுத்தாக்கா 10 நிமிஷம் தான் உயிர் இருக்குன்னு சொன்னாங்க. ஹார்ட் பம்பிங் எதுவுமே இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ 10 நிமிஷம் சரி நான் வீட்டுக்கு விட்டு போனேன், வீட்டுக்கு இட்டு வந்தேன். வீட்டுக்கு இட்டு வந்தாக்கா அப்பா இன்னி வரைக்கும் நல்லா இருக்காரு, ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த தொந்தரவும் கிடையாது, ஃப்ரீயாக இருக்காரு. கண்ணை கட்டி, கையை கட்டி, காலை கட்டி, அவர் சித்திரவதை பண்ணி பல்லெல்லாம் உடச்சி எல்லாம் வந்து டாக்டருங்க உள்ள டாக்டருங்க எல்லாம் வந்து கத்துக்குட்டி டாக்டரை வச்சு எல்லாம் ட்ரைனிங் டாக்டரை வச்சு அப்பா வந்து போட்டு கொடுமைப்படுத்தி அவர் எல்லாம் ரொம்ப சித்திரவதைப்படுத்தி இவருக்கு முன்னாடியே 4 பேர் இறந்துட்டாங்க, 4 பேரை கொன்னுட்டாங்க. ஏன் நன்றி நெஞ்சு வச்சு மறைமுகமாக கொண்டு அனுப்பிச்சு விட்டாங்க. இவ்வளவும் அந்த ஓபியில் வந்து நடக்குது, ஐசி வரல நடக்குது, யாருமே உள்ளே உள்ள. நேற்று ஊரு ஃபுல்லாக வந்து கெடுபிடி ஆகி அப்பா இறந்துட்டான்னு சொல்லி எல்லாருமே வந்து இறந்துட்டான்னு சொல்லி நியூஸ் பரவிடுது. ஏன்னா டாக்டர் கொடுத்த சர்டிஃபிகேட் அது மாதிரி இறந்துட்டான்னு சொல்லி. ஆனால் அப்பா ஒண்ணு கிடையாது, நல்லா தான் இருக்காரு. ட்ரீட்மெண்ட் சரியில்லை, ட்ரீட்மெண்ட் நல்ல ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்லி நல்லா வந்து அரசுக்கு ஒரு வேண்டுகோளாக தான். இனி எங்களை மாதிரி அடுத்தவங்க பாதிக்கக்கூடாது. அந்த டாக்டர் எல்லாம் வந்து கொஞ்சம் நல்ல டாக்டரை போட்டு நல்லா வந்து மக்களுக்கு வர மக்களுக்கு நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் வைத்தியம் பார்க்க சொல்லி தான் எங்களோட வேண்டுகோள். எத்தனை தேதினா? 28, 10 நாள். 28 என்ன தேதினா?
8, 28ஆம் தேதி, 28ஆம் தேதி சேர்த்து இன்னைக்கு 8ஆம் தேதி வீட்டுக்கு இட்டு வந்திருக்கோம். 8ஆம் தேதி இரவு வீட்டுக்கு இட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு இட்டு வரும்போது இறந்துட்டான்னு சொல்லி தான் அனுப்பிச்சு விட்டாங்க. வீட்டுக்கு இட்டுட்டு வரும்போது இறந்துட்டாருன்னு சொல்லி தான் அனுப்பிச்சு விட்டாங்க. வெண்டிலேட்டர்ல இருந்து எடுத்து ஆம்புலன்ஸ் ஏற்றும் போது வீட்டில் என் அப்பா இறந்துட்டாங்க, நீங்க இட்டுட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு இட்டு வந்து எல்லாம் கும்பலா என்ன பண்ண, அப்பா வந்து வீட்டுக்கு வந்து நல்லபடியாக தான் இருக்காரு, போறாரு, அதெல்லாம் இறக்கல போல. எல்லாமே வந்து பொய்யான தகவல், பொய்யான சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க ஓபியில் ரைஸ்வாலில்.
இறந்தா சொல்லிட்டு இல்ல இறந்து போறான்னு சொல்லி சொல்லுங்க?
இறந்துட போறாருன்னு சொல்லிட்டு அதாவது வந்து 95% உயிர் இல்லை, பாக்கி 5% இருக்கு, நீங்கள் வீட்டில் இட்டு போயிட்டு ஏதாவது நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு அனுப்பிச்சு விட்டாங்க.
அந்த 10 நாள் நல்லா ஏதாச்சும் பண்ணாங்களா?
10 நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க? இவனை மாத்திரை மருந்து வாங்கிட்டு வராங்க. நம்ம கொடுக்குறது ஒரு மருந்தா இருக்கும், அவங்க போகிறது ஒரு மருந்தா இருக்கும். ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தாக்கா அவருக்கு ஏங்க இந்த ப்ராப்ளம் வருது? குறைஞ்சிருக்குமே.
எல்லா மருந்தும்
சொல்லு.
காட்டு கொடுத்தா, காடு கொடுத்துருவேன், எல்லா மருந்தும் வேணாம் பண்ணிடலாம். காசு பார்த்துட்டு.
காப்பீடு திட்டன்ற பேர்ல வாங்கிட்டு காப்பீடு திட்டம் மாத்திரை வாங்குறாங்க, போறாங்க. அந்த மருந்து எங்கே உள்ளதான் சேல் ஆகுதா இல்லை வெளில தான் போகுதா, ஒன்றும் தெரியல.
மருந்து
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.